பெரும்பாக்கம் பகுதி மக்கள் ஒரு அறிவிப்பு. முப்பத்தி ஒன்பதாவது பிளாட்டு கீழே அந்த முப்பத்தி ஒன்பதாவது பிளாட் அவங்க சார்பில் ஒரு மாதா கோயில் கட்டியிருக்காங்க. அது நாளைக்கு வந்து திறப்பு விழா. அந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா அன்னை வேளாங்கண்ணி மாதா கெபி. திறப்பு விழா அழைப்புதல் வந்து எல்லாரும் கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு வந்து இந்த நோட்டீஸ் வந்திருக்கும். வராதவங்க இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நாளைக்கு வந்துடணும். பெரும்பாக்கம் மக்களை எல்லாருமே அழைக்கிறாங்க. எப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கா அன்னைக்கு வந்து வரப்போகிற பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கல்வி உபகரண பொருட்கள் அவங்க ஸ்டேஷனரி பொருள் தராங்க. அதனால் எல்லாருமே வந்து இந்த திறப்பு விழாவில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு முப்பத்தொம்பதாவது பிளாக் சார்பாக இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்க தான் அந்த கோயில் கட்டினது. இவங்க சார்பாக அழைப்புதல் நான் தரேன். எல்லாருமே நாளைக்கு வாங்க, இங்கே எல்லாரையும் பார்க்கலாம்.
இந்த வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பெரும்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள எழில் நகரில் முப்பத்தி ஒன்பதாவது பிளாக்கில் நல்லதொரு முன்னேற்றமான ஆண்டுகளாக கடந்து வந்து நாங்கள் பாதையெல்லாம் இப்போது முன்னேற்றத்திற்கு எடுத்து செல்வதற்காக வேளாங்கண்ணி மாதாவினுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அனைத்து மக்களும் கோடானு கோடி மக்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு ஒரு சிற்ற ஆலயமாக அமைத்திருக்கின்றோம். இந்த ஆலயம் நோய் நொடி, குழந்தை வரம் இல்லாதவர்கள், கஷ்டத்தில் இருப்பவர்கள், இன்னும் எத்தனையோ வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து நபர்கள், அனைத்து மக்களுக்கும் இது ஒரு அதிசயமாக விளங்கும் ஒரு ஆலயமாக விளங்கும் என்று நாங்கள் நம்பி நாங்கள் இதுக்கு வந்து சீரும் சிறப்புமாக இதற்கு கஷ்டப்பட்டு முன்னெடுத்து திரு சுரேஷ் அவர்கள் இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கின்றார்கள். அவர் அவர்களுடைய ஆசிரியனாலும் பெரியோர்கள், ஆன்றோர்கள் மற்றும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய செயலாளர் மற்றும் எங்களுடைய அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர் அண்ணன் குமார் அவர்கள், பெரும்பாக்கம் ஒன்றிய செயலாளர் வெங்கடேஷ் அண்ணன் அவர்கள் மற்றும் பாரதி ராஜா, சங்கீதா பாரதி ராஜா அவர்கள், தோமையார்மலை ஒன்றிய சேர்மன், இவர்களுடைய ஆசிரோடு அனைவரும் சேர்ந்து நாங்கள் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பி அனைத்து மக்களும் பயன்பெறவும் நலம் பெறவும் சுகம் பெறவும் நாங்கள் இதை நாளை திறப்பு விழாவாக திறந்து வைக்க இருக்கின்றோம். அனைத்து பொதுமக்களும் அன்போடும் பாசத்தோடும் கலந்து கொண்டு நல்ல ஆசிர் பெற்று செல்ல வேண்டுமாய் வேண்டுகிறோம்.